சூப்பர் சிங்கர் ஸ்பூர்த்தியை ஞாபகம் இருக்குதா? இப்போ அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாமா? ஸோ விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கும் மேலாக ஒளிபரப்பாக்கிட்டு வருது. இந்த ஷோ பார்த்தீங்கன்னா ஜூனியர், சீனியர் இந்த மாதிரி ரெண்டு பிரிவுகளில் நடந்துட்டு வருது. இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் மூலியமாக நிறைய பேர் ஃபேமஸ் ஆகி வெள்ளித்திரையிலையுமே பார்த்தீங்கன்னா நிறையவே சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் ஃபோரில் கலந்துக்கிட்ட போட்டியாளர்களில் ஒருத்தவங்க தான் Spoorthi. So super singer season four episode ஒன்றில் மறைந்த பின்னணி பாடகர் எஸ்பிபி அவர்கள் கலந்துக்கிட்டார். அப்போது ஸ்பூர்த்தி பாடின பாடலை கேட்டு வியந்து போன எஸ்பிபி அவர்கள் ஸ்பூர்த்தியை பயங்கரமாக புகழ்ந்து தள்ளினார். மேலும் ஸ்பூர்த்தியை மறுபடியும் மறுபடியும் குறிப்பிட்ட அந்த சரணத்தை பாட வச்சு கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருந்தார். இந்த நிலையில் எஸ்பிபினால் பாராட்டப்பட்ட பாடகி ஸ்பூர்த்தி இப்போது எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அவங்களுடைய லேட்டஸ்ட் புகைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. இந்த ஃபோட்டோவை பார்க்குற பலருமே அட நம்ம சூப்பர் சிங்கர் குட்டி புள்ள ஸ்பூர்த்தியா இது அப்படிங்கிற மாதிரி கேட்டு வராங்க. Because இந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு வளர்ந்து ஒரு இளம்பெண் போல் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம சின்ன பிள்ளையா பார்த்த ஸ்பூர்த்தி இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் ஷாக்கில் இருக்கிறாங்க. ஸோ எனவே ஸ்பூர்த்தி பாடின பாடல்கள் எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.